வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக சிறப்பு இரத்த தான முகாம் பற்றிய விசேட அழைப்பொன்றோம். வருகின்ற 27ஆம் திகதி வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி தொடக்கம் மாலை 3 மணி வரை இடம்பெற இருக்கின்றது சிறப்பு இரத்த தான முகாம். வெளிநாடு வாழ் தமிழர் இந்தியர் சங்கம் ரியாத் மற்றும் கிங் ஃபஹத் மருத்துவமனை இணைந்து நடத்த இருக்கின்றனர். ஆகவே தமிழக அரசின் அயலக நலத்துறை அடையாள அட்டை இலவச பதிவும் இடம்பெற இருக்கிறது. முதல் 100 பேருக்கு மட்டும் செய்து தரப்படும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். பதிவு செய்ய தேவையான ஆவணங்களையும் கையோடு எடுத்து வர வேண்டாம். தொடர்பிலக்கம் 05 52 48 59 60. இந்த அழைப்பு தொடர்பாக உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் சவுதி அரேபியாவில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் என்றும் வாழ்த்துக்கள் என்றும், குறிப்பாக NRITA சார்பாக நடைபெறும் இரத்த தான முகாம் நிகழ்ச்சிக்கு நம் அமைப்புக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். வாய்ப்பிருக்கும் உறவுகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார். ஆர். சையது மாரைக்காயர், உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் ரியாத் மண்டலம். சவுதி அரேபியாவில் ஏஜென்ட்டை நம்பி தோட்ட வேலைக்காக வந்த தமிழர் ஒருவர் 1.5 வருடங்களாக பாலைவன பகுதியில் சிக்கியிருக்கின்றார். சவுதியில் 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக பாலைவனத்தில் பரிதாபமான வாழ்க்கையை அனுபவித்த இந்தியா தமிழகத்தைச் சேர்ந்தவர் இந்திய தூதரகம் கேரளாவைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் பெருமுதவியுடன் தமிழகம் திரும்பியிருக்கின்றார். மலையாளி விசா ஏஜென்டில் சொல்லை நம்பி சவுதி அரேபியா வந்த அவர் அம்மாசி பல கொடூரமான வழிகளை கடக்க வேண்டியிருந்தது. மலையாளி விசா முகவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அம்மாசியிடம் தோட்டவில்லை என்று கூறியிருக்கின்றார். இதை நம்பி கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சவுதி அரேபியா வந்திருக்கின்றார். பாலைவன பள்ளத்தாக்கில் சுமார் 150 ஆடுகளை மேய்க்கும் பணியே இவருக்கு ஸ்பான்சரால் வழங்கப்பட்டது. பணிச்சுமை, ஸ்பான்சரின் கடுமையான தாக்குதல்கள் காரணமாக குடும்பத்தினர் சில சமூக சேவகர்கள் மூலம் 7 மாதங்களுக்கு முன்பு இந்திய தூதரகத்தில் புகார் கொடுத்தனர். கட்டாரில் இருக்கும் உறவுகள் தனது நண்பர் பசீர் மூலம் சவுதி அரேபியா ஜித்தாவில் இருக்கும் சமூக ஆர்வலர்கள் அலி மங்காவிடம் பேசினார். 2 மாதங்களுக்கு முன்பு மீண்டும் இந்திய தூதரகத்துக்கும் குடும்பத்தினர் புகார் அனுப்பியுள்ளனர். உடனே தூதரகம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு அம்மாசியை காப்பாற்ற என்ன வேண்டுமானாலும் செய்யும்படி அங்கிருக்கும் சமூக ஆர்வலர் சித்திக் தூதுவரிடம் கூறியிருந்தார். அடுத்த நாளே ரியாத்திலிருந்து 480 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அம்மாசி பகுதியில் இருக்கும் காவல் நிலையத்தை அடைந்தார். தகவலறிந்த காவல்துறை அதிகாரிகள் ஸ்பான்சரை அழைத்து அந்த தொழிலாளியை உடனடியாக ஸ்டேஷனுக்கு அழைத்து வருமாறு கட்டளையிட்டனர். ஆனால் ஸ்பான்சர் தான் ஊரில்லை என்ற மறுநாள் அழைத்து வருகின்றேன் என்று பதிலளித்தார். பொறுமையிழந்த அவர் அம்மாசி அனுப்பிய லொகேஷன் பார்த்து ஸ்டேஷனில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் சித்திக்கம் மணிக்கணக்கில் தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
மறுநாள் அம்மாசியிடம் காவல் நிலையம் வந்தார் ஸ்பான்சர். அதிகாரிகள் பேசியதன் அடிப்படையில் சம்பள பாக்கியை செலுத்தி 2 வாரங்களில் வீட்டுக்கு அனுப்புவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. கடந்த அக்டோபர் இறுதியில் எக்ஸிட் விசா வழங்கப்பட்டது. ஆனால் ஸ்பான்சர் சொன்னபடி வீட்டுக்கு அனுப்பவில்லை. போலீசார், தூதரகம், சித்திக் ஆகியோர் ஸ்பான்சரை தொடர்ந்தும் தொடர்பு கொண்டனர். இறுதியாக ஸ்பான்சர் அம்மாசி வீடு திரும்புவதற்கான வழியை திறந்துவிட்டார். புரைதா விமான நிலையம் வழியாக அவர் தமிழகம் புறப்பட்டிருக்கிறார். ஃபைசல், அஸ்கர், யூசப், சந்தோஷ் ஆகியோர் பல்வேறு கட்டங்களில் இவரை மீட்கும் பணியில் அங்கம் வகித்துள்ளவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வளவு டெக்னாலஜிகள் வளர்ந்து கொண்டிருந்தாலும், பெரிய டெக்னாலஜிகள் இருந்தாலும் ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு தூதரகம் எடுத்துக்கொண்ட நேரம் மிக அதிகம். 25ஆம் நூற்றாண்டில் நாம் வாழ்கின்றோம் என்ற எண்ணத்தை தூண்டுகின்றன. இதில் மனிதன் மனிதனை ஏமாற்றி பிழைக்கும் ஒரு சிலர் காலக்கொடுமை. இதே நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் என்னவென்றால், மலையாளிகளின் சமூக அமைப்பினர், மலையாளிகள் அசோசியேஷன் தலையிடவில்லை என்றால் இவர் இப்பவும் நாடு திரும்பியிருக்க முடியாது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். குறிப்பாக இவரை மீட்பதற்கு கிட்டத்தட்ட 9 மாதங்கள் எடுத்திருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். பாலைவன பகுதியில் சிக்கியிருக்கின்றார், இன்ன பகுதியில் தொழிலாற்றி கொண்டிருக்கின்றார். இவரை மீட்பதற்காக தூதரகம் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 மாதம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இதே நேரத்தில் பிலிப்பைன்ஸ் தூதரகம் என்றால் இவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்ளாது என்பதை நீங்களும் அறிவீர்கள். இதுதான் அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆகவே இதுபோல் சமூக பொறுப்புடன் அவர்களுக்கு உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது ஊடகம் சார்பான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இதற்காக பாடுபட்ட அனைத்து நண்பர்களும் வாழ்த்துக்கள். ரியாத்தில் வசிப்பவர்களுக்காக ஜூனியர் கொரியர் ஆபரேஷன் வேலைவாய்ப்பு. ரியாத்தில் வசிப்பவர்கள் பார்சல் நிறுவனம் புதிய வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளனர். பார்சல் என்பது சவுதி அரேபியாவின் முக்கிய நகரங்களில் சேவைகளின் நிபுணத்துவம் பெற்று வளர்ந்து வரும் உள்நாட்டு கொரியர் நிறுவனமாகும். வணிகங்களுக்கு நம்பகமான திறமையான டெலிவரி தீர்வுகளை வழங்குவதில் நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றோம். எங்கள் நடவடிக்கைகளை விரைவுபடுத்தும் போது எங்கள் குழுவில் இணைந்து எங்கள் வளர்ச்சி சிறந்த திறனை நோக்கிய பயணத்தில் பங்களிக்க ஒரு மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஊக்கமளிக்கும் கொரியர் இயக்க அலுவலர்களை நாங்கள் தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறனர். ஆகவே லாஜிஸ்டிக் துறையில் ஆர்வம் இருந்தால் உங்களுடைய விவரங்களை farhath@parcel.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்கலாம்.
மின்னஞ்சல் முகவரி தேவை உடையவர்கள் என்றால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நான் சொல்லது விளங்கவில்லை என்றாலும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ரியாத்தில் மிகவும் கலகலப்பாக நடைபெற்ற சிங்கப்பூர் உணவு கண்காட்சி. ரியாத் நகரில் மிகவும் கலகலப்பாக நடைபெற்ற சவுதி அரேபியா சிங்கப்பூர் நிகழ்ச்சியில் சிங்கப்பூரின் 10 நிறுவனங்கள் தயாரித்த 50க்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. வளைகுடா நாடுகளில் தங்கம் மலிவாக இருப்பதற்குரிய காரணங்கள் என்ன தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சாதாரணமாக விமான நிலையங்களூடாக பயணங்களை மேற்கொள்ளும் எமது தாயகவாழ் உறவுகள் சவுதி அரேபியாவில் பணியாற்றிவிட்டு தாயகம் செல்லும் நேரத்தில் நீங்கள் ஆண் தொழிலாளர் என்றால் அதிகபட்சம் 50,000 ரூபாய் மதிப்பில், கிட்டத்தட்ட 1,50,000 ரூபாய் இலங்கை மதிப்பிலும் இந்தியன் மதிப்பில் 50,000 ரூபாய் மதிப்பிலும் நீங்கள் தங்கம் கொண்டு வரலாம். பெண்கள் என்றால் அதிகபட்சம் 40 கிராம் தங்கம் கொண்டு வரலாம். கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்பில் 1,00,000 ரூபாய் மதிப்பில் வரி விலக்குடன் தங்கத்தை கொண்டு வர முடியும். அதற்கு மேல் நீங்கள் தங்கத்தை கொண்டு வந்தால் அதற்குரிய சுங்க வரியை செலுத்த வேண்டி வரும். ஆண்கள் என்றால் 3 வீத வரியும் பெண்கள் என்றால் 6 வீதம் சுங்க வரியை செலுத்த வேண்டிய நிலைமைகள் வரலாம். இலங்கை விமான நிலையத்திலும் அப்படியே காணப்படுகின்றது. ஆகவே அரபு நாடுகளில் மலிவான தங்கம் இருப்பதற்குரிய காரணங்கள் என்ன தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அஜர்பைஜான் விமான விபத்தில் சவுதி அரேபியா இரங்கல் வெளியிட்டுள்ளனர். இன்று காலை இடம்பெற்ற இந்த விமான விபத்தில் 35 பேர் உயிரிழந்திருக்கின்றனர், 30 பேர் உயிர் தப்பியிருக்கின்றனர். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விமான பனிமூட்டம் காரணமாக 3 விமானங்களுக்கு மாற்றப்பட்டிருந்த இந்த விமானம் தரை இறங்குவதற்கு முடியாத சந்தர்ப்பத்தில் மீண்டும் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்ட நேரத்தில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருந்தது. இந்த அனர்த்தத்தில் 35 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபிய அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளனர். தொழிலாளர்களுடன் முகமது பின் சல்மான். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அல் உலாவில் உலாவி வரும் கட்டுமான பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டிருப்பதுடன் அங்கு உருவாகி வரும் சாரன் ரேச்சால் ரிசர்வ் பள்ளத்தாக்கில் வளர்ச்சி பற்றியும் கண்டறிந்திருக்கின்றார். இதே நேரத்தில் அங்கு பணிபுரியும் பல்வேறு தொழிலாளர்களை சந்தித்திருப்பதுடன் அவர்களுடன் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். அயலக தமிழர் தினத்துக்கு இந்திய தூதுவருக்கு அழைப்போம். தமிழ்நாட்டில் ஜனவரி 11ஆம் திகதி 12ஆம் திகதிகளில் நடைபெறும் அயலக தமிழர் தினத்தை பற்றி கலந்துரையாடவும் அதற்காக அழைப்பு விடவும் தமிழக பிரதிநிதிகள் இந்திய தூதுவர் அவர்களை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் தமிழ்நாட்டு பிரதிகளான முஹைதீன் சலீம், சந்தோஷ் பிரேம் மற்றும் வைத்தியர் கவிதா கணேஷ் ஆகியோர் சென்றனர். சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று.
கிறிஸ்துமஸ் விடுமுறை காரணமாக 25ஆம் திகதி புதன்கிழமை தூதரகம் மூடப்பட்டிருக்கும் என்றும் மீண்டும் 26ஆம் திகதி வியாழக்கிழமை தூதரகம் திறக்கப்படும் என்றும் இலங்கை தூதரகம் ரியாத் விடுத்திருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. உலகில் முதல் 10 பணக்கார குடும்பங்களின் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. உலகில் மிக பணக்கார குடும்பங்கள் பற்றிய பட்டியலை புளுஃபெக் நிறுவனம் வெளியிட்டுள்ளனர். அல் நயான் குடும்பம் ஐக்கிய அரபு அமீரகம் நிகர சொத்து மதிப்பு 322 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். ஐக்கிய அரபு அமீரகத்தை ஆளும் இந்த குடும்பம் எண்ணெய் வணிகம் மூலம் அதன் செல்வம் சேர்த்திருக்கின்றது. இந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஷேக் முகமது பின் சயீத் நயான் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபராகவும் இருக்கின்றார். அல்தானி குடும்பம் அல்தானி நிகர சொத்து மதிப்பு 172 பில்லியன் அமெரிக்க டாலர். இவர் கத்தார். எட்டாவது கத்தார் நாட்டின் ஆளும் வர்க்கத்தைச் சேர்ந்த அல்தானி குடும்பம் எண்ணெய் எரிவாயு வணிகங்களை செய்து வருகின்றார். அல் சவுத் குடும்பம் சவுதி அரேபியா நிகர சொத்து மதிப்பு 140 பில்லியன் அமெரிக்க டாலர். சவுதி அரேபியா இந்த அரசு குடும்பத்தின் செல்வம் எண்ணெய் வியாபாரத்தில் இருக்கின்றது. கடந்த 50 ஆண்டுகளாக இந்த அரச குடும்ப உறுப்பினர்கள் பெற்ற செல்வத்தின் அடிப்படையில் ராயல் திவானின் மொத்த செல்வத்தை புளுவெக் நிறுவனம் மதிப்பிடுகின்றது.